ஓம் நமோ நாராயணாய நமக. நாராயண நாமம். அத்தலில் கோபிகள் தப்பி எடுத்தொரு உத்தம முத்தானு நாராயணா! பக்தியாம் சிந்துவில் மத்திய விடன்னொரு சச்சின் மலரானு நாராயணா! அத்தலில் கோபிகள் தப்பி எடுத்தொரு உத்தம முத்தானு நாராயணா! பக்தியாம் சிந்துவில் மத்திய விடன்னொரு சச்சின் மலரானு நாராயணா! கோகுலமாகவே சாந்தமாய் தீர்க்குன்ன பாவன நாதமே நாராயணா! நாமறியாதே நாவில் வன்னால் போலும் விட்டு பிரியாத்த நாராயணா! கோகுலமாகவே சாந்தமாய் தீர்க்குன்ன பாவன நாதமே நாராயணா! நாமறியாதே நாவில் வன்னால் போலும் விட்டு பிரியாத்த நாராயணா! கேள்குன்ன மாத்திரையில் எல்லாம் மறக்குன்ன ஆனந்த கீதமே நாராயணா! பிரம்மாதி தேவர்கள் இன்னும் சேவிக்குமா காருண்ய தீர்த்தமே நாராயணா! கேள்குன்ன மாத்திரையில் எல்லாம் மறக்குன்ன ஆனந்த கீதமே நாராயணா! பிரம்மாதி தேவர்கள் இன்னும் சேவிக்குமா காருண்ய தீர்த்தமே நாராயணா! நாரத வீணையில் இன்னும் முழங்குன்ன பிரேமஸ்வரமானு நாராயணா! அன்னோரஜாமிலன் வைகுண்டமாய் கண்ட நாலட்சரமானு நாராயணா! நாரத வீணையில் இன்னும் முழங்குன்ன பிரேமஸ்வரமானு நாராயணா! அன்னோரஜாமிலன் வைகுண்டமாய் கண்ட நாலட்சரமானு நாராயணா! பாபிகள் கேற்றம் பிரயாசமாய் தோன்னிடும் பாடுவான் இந்நாமம் நாராயணா! எந்தும் பறையுவான் போத்துன்ன நாவே நீ இன்னொன்னு பாடுமோ நாராயணா! பாபிகள் கேற்றம் பிரயாசமாய் தோன்னிடும் பாடுவான் இநாமம் நாராயணா! எந்தும் பறையுவான் போத்துன்ன நாவே நீ இன்னொன்னு பாடுமோ நாராயணா! மாதவன் என் குரு காட்டிடும் சம்சார சாகர தோணியாம் நாராயணா! நாராயண தவ நாதத்தில் முங்கிடும் நங்களே காக்கான் மரணிடல்லே. மாதவன் என் குரு காட்டிடும் சம்சார சாகர தோணியாம் நாராயணா! நாராயண தவ நாதத்தில் முங்கிடும் நங்களே காக்கான் மரணிடல்லே. நாராயண ஹரே நாராயண ஹரே நாராயண ஹரே நாராயணா! நாராயண ஹரே நாராயண ஹரே நாராயண ஹரே நாராயணா! நாராயண ஹரே நாராயண நாராயண ஹரே நாராயணா.